மற்றும் ஒரு அண்மை செய்தி, தவெக தலைவர் விஜய் வரும் பதிமூன்றாம் தேதி கரூர் செல்ல உள்ளதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ஜெர்ரி. வணக்கம் ஜெர்ரி, விவரங்கள்.
சுபா வணக்கம். கரூரில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தவெக பிரச்சாரத்தின் பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானோரின் குடும்பத்தினரை விஜய் வரும் பதிமூன்றாம் தேதி நேரில் சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. கரூருக்கு நேரடியாக சென்று இறந்தவரின் குடும்பத்தினரை ஒரே அரங்கத்தில் வரவழைத்து அவர்களிடம் வருத்தத்தை தெரிவித்து இழப்பீட்டிற்கான காசோலையை வழங்க விஜய் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. நாற்பத்தோரு குடும்பத்தினரையும் நேரடியாக தனித்தனியாக சந்திக்கும் பொழுது பாதுகாப்பு குறைபாடு ஏற்பாடு என்ற காரணத்தினால அவர்கள் ஒரே இடத்திற்கு வரவழைத்து நாற்பத்தோரு குடும்பத்தினையும் சந்திக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. நிகழ்ச்சி நடைபெறும் அரங்கத்திற்குள் விஜய் மற்றும் முக்கிய நிர்வாகிகளுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்படும் எனவும், அதே போல ஒரே குடும்பத்தில் ஐந்து பேர் மட்டும் அழைத்து வர குடும்பத்தினரிடம், பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். தவெக வழக்கறிஞர் அணியினர் நேற்று சென்னை டிஜிபி அலுவலகத்துக்கு சென்று விஜய் கரூர் செல்வதற்கான பாதுகாப்பு வழங்க வேண்டி மனுவும் கொடுத்திருந்தனர். இந்த நிலையில போலீசாரும் பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கியிருந்தனர். அந்த அறிவுறுத்தல்களை பின்பற்றுவதாகவும் உறுதியளித்திருந்தனர். அதே போல மண்டபத்தில் நடத்த திட்டமிட்டுள்ள நிலையில் மண்டபம் பார்க்கும் பணிகளும் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த சூழலில்தான் ஒரு புறம் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவருடைய வீட்டில தவெகவுடைய பொருளாளர் வெங்கட்ரமணனுடன் இருபது லட்சம் ரூபாய் காசோலை வழங்கும் பணிகளுக்கான ஆலோசனையிலும் ஈடுபட்டு வருகிறார்.
விவரங்களுக்கு நன்றி ஜெர்ரி.